Hi friends, welcome to Tamil Puthagam YouTube channel. இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, இது ஒரு புக் ஹால் வீடியோ தான். நான் சில புக்ஸ் வாங்கியிருக்கேன், அதை வந்து உங்களோட நான் ஷேர் பண்ணிக்கணும்னு விரும்புகிறேன். ஃபஸ்ட்டு நம்ம எந்த புக்கை பற்றி பார்க்க போகிறோன்னா, வேள்பாரி புக்கு தான். இது வந்து பாரியோட கதை தான். அதாவது கொடைவள்ளல் பாரி அவங்கள பற்றின கதை தான் இந்த புக்கு. விகடன் பப்ளிகேஷன்ஸ்னால் சொல்லவே வேண்டியதில்லை, அவ்வளோ நல்லா இருக்கும். பாருங்கள், புக்ஸ் எவ்வளோ அழகாக இருக்குன்னு. அந்த பேப்பர்லாம் அவ்வளோ ஷைனிங்காக நீட்டாக இருக்கும். அதே மாதிரி அந்த பிக்சர்ஸ்லாம் பார்த்திங்கன்னா அந்தந்த சூழ்நிலைக்கு அந்த கதையோட போக்குக்கு தகுந்தாப்படியே அந்த பிக்சர்ஸ் கொடுத்துருப்பாங்க. அவ்வளோ அழகாக வரைஞ்சிருக்காரு. உண்மையிலே சூப்பராக இருக்குன்னு தான் சொல்லணும். கண்டிப்பாக எல்லாருமே ஒரு தடவையாவது இந்த புக்கை படிக்கணும். பாரியை பற்றி நம்ம சின்ன வயசில் படிச்சிருக்கோம். பட் அவரை பற்றின ஃபுல் கதையும் இது படிக்கிறப்ப உண்மையிலே சூப்பராக இருக்குது. நீங்கள் படிக்கிறப்ப தான் உங்களுக்கு அந்த ஃபீல் வரும். இது வந்து வேளிர் குலத்தலைவன் அவங்கள பற்றின புக்கு தான் வேள்பாரிங்கிறது. இதில் புக்கில் ஒரே ஒரு மைனஸ் என்னென்னா, அந்த புக்கு பாருங்களேன், இப்படி கேப் கேப்பாக விட்டுட்டு வருது. இது ஒன்று தான் விகடன் பதிப்பகம் பார்க்க வேண்டியது. மித்தபடிக்கு புக்கெல்லாம் சூப்பராக இருக்குன்னு தான் சொல்லணும். அவரோட கதை அவ்வளோ அழகாக போகுது. அடுத்து என்ன நடக்கும் அப்படிங்கிறது இருக்குது. பட் இது வந்து ஒரு அரசர் கதையை பற்றின கதை மாதிரியே நமக்கு தோன்றதில்லை. வரலாற்று கதைகள் மித்த கதைகள் மாதிரி இது தோணலை. ஏன்னா இது வந்து ஒரு குலத்தலைவன் இவர் அப்படிங்கிறப்ப இவருக்கு எந்த ஈகோவுமோ, இவருக்கு தனியாக ஒரு ரெஸ்பெக்டோ, அரசர் அப்படிங்கிற ஒரு இதோ இல்லாமல் ஒரு சாதாரண மக்களோட மக்களாக அவர் எப்படி இருக்காருங்கிறத இந்த கதை அவ்வளோ அழகாக சொல்லுது. பாருங்களேன், படம்லாம் எவ்வளோ அழகாக இருக்குன்னு சொல்லிட்டு உண்மையிலே அழகாக இருக்குது. நீங்கள் கண்டிப்பாக ஒரு தடவையாவது இந்த புக்கை படிங்க, நல்லாயிருக்கும். பாரியோட சின்ன சின்ன விஷயங்களும் அவங்க சின்ன சின்ன நுணுக்கங்களும் அந்த காட்டில் அவங்க எப்படி வாழ்ந்தாங்கங்கிறத இந்த புக்கு அவ்வளோ அழகாக சொல்லுது. அவங்களுக்குள்ளே எப்படி டாக்டிக்ஸ் வச்சுக்கிறாங்க சின்ன சின்ன இதுன்னு சொல்லுது. நெக்ஸ்ட் புக் வந்து நம்ம பவா செல்லத்துரை எழுதின சொல்வழி பயணம் தான். இந்த புக்கு வந்து சின்ன சின்ன அத்தியாயங்களாக, அதாவது அவரோட லைஃப்பில் நடந்த இன்சிடென்ட் மாதிரி ஒரு சின்ன சின்ன கதையாக குட்டி குட்டியாக ஒவ்வொரு சாப்டர் வைஸாக இருக்குது. இந்த புக்கு வந்து ஆக்சுவலாக வேள்பாரி புக்கு வந்து உங்களுக்கு வந்து நான் ஆஃபரில் வாங்கினப்ப 1260 ரூபாய்க்கு வாங்கினேன். இந்த ரெண்டு புக்கும் சேர்த்து வந்தார்கள் வென்றார்களும் அதுவும் சேர்த்து வந்து 480 ரூபாய்க்கு வாங்கினேன். ஆக்சுவலாக வந்து ரேட்டு வந்து கூட தான் வரும் உங்களுக்கு. நான் ஆஃபரில் வாங்கினனால எனக்கு அவ்வளோ கம்மியாக கிடச்சிது. இல்லாட்டி இந்த புக்கு மட்டுமே 350 வரும். ஆஃபரில் வாங்கினனால நான் ரெண்டு புக்கும் சேர்த்தே 480க்கு தான் வாங்கினேன். ஸோ நீங்கள் ஆஃபரில் வாங்குறது உங்களுக்கு ரொம்ப கன்வீனியன்ட். இந்த புக்கு வந்து வந்தார்கள் வென்றார்கள் எப்படின்னா, அரசர் ஒவ்வொரு தடவையும் நம்ம போருக்கு ஒவ்வொருத்தவங்களாம் வந்து நம்மளை எப்படி போர் நடத்தி என்னென்ன பண்ணாங்கங்கிறத ஒரு ஹிஸ்ட்ரி மாதிரி கொடுத்துருப்பாங்க. அதே நேரத்தில் இதுலேயும் பிக்சர்ஸ்லாம் ஆட் பண்ணியிருக்காங்க. அந்த அந்த சூழ்நிலைக்கு தேவையான எந்தெந்த பிக்சரோ அதை ஆட் பண்ணி இது வந்து இந்த இதுக்குரிய பிக்சர்ஸ் அப்படிங்கிற மாதிரியும் நமக்கு தெளிவாக சொல்லியிருக்காங்க.
இந்த புக்ஸுமே வந்து நம்ம வரலாற்றை பற்றி உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் அதிகம் இருக்குது, அதை தெரிஞ்சுக்கணும்னு நீங்கள் விரும்புகிறீங்கன்னா அதை படிக்கலாம். பாருங்கள், ஒவ்வொரு இடமும் என்னென்ன இடம் அப்படிங்கிறதெல்லாம் தெளிவாக போட்டிருக்காங்க. ஸோ இது வந்து நீங்கள் மிஸ் பண்ணாமல் படிக்க வேண்டிய புக்ஸில் இதுவும் ஒன்று. இது சாப்டர் வைஸாக தான் இதுவும் கொடுத்துருக்காங்க. ஒவ்வொரு கதையும் ஒவ்வொரு சாப்டராக தான் இருக்கும். நீங்கள் ஒவ்வொரு அரசரும் எப்போ வந்தாங்க, என்னென்ன அவங்க பண்ணாங்க அப்படிங்கிறதெல்லாம் சொல்லியிருப்பாங்க. பிக்சர் வந்து நமக்கு ஒரு ஐடியா கொடுக்கும், இந்த மாதிரி இடத்துல இப்படிலாம் நடந்திருக்கு அப்படிங்கிறதெல்லாம் நமக்கு சொல்லும். ஸோ இந்த புக்கும் விகடன் பப்ளிகேஷன்ஸ் தான். அடுத்து நம்ம என்ன புக் பார்க்க போகிறோன்னா சொல்வழி பயணம். பார்த்திங்கன்னா இந்த ரேட்டுக்கு தான் வாங்கினேன். ஆனால் நான் ஆஃபரில் ரெண்டுமே சேர்த்து நான் 480க்கு வாங்கினேன். அதை நான் ஏற்கனவே உங்கள்கிட்ட சொல்லிட்டேன். அடுத்த புக் வந்து இது அமேசானில் தான் நான் வாங்கினேன். சாண்டில்யன் புக்கு என்னோடய ஃபேவரட் ஆத்தர். சாண்டில்யன் கல்கி தான் எனக்கு ஹிஸ்டாரிக்கல் நாவல்ஸில் எனக்கு ரொம்ப பிடிச்சவங்க. இது வந்து 170, ஆக்சுவலாக நான் ஆஃபரில் 110க்கே வாங்கினேன். இது வந்து சாண்டில்யன் புக்ஸ் எல்லாமே வந்து வானதி பப்ளிகேஷன்ஸ் அவங்க தான் பண்ணுறாங்க. ஸோ அவங்களோட புக்ஸோட லெட்டர்ஸ் எல்லாமே இப்படி தான் இருக்கும். நீங்கள் லெட்டர்ஸ்லாம் ஒரு தடவை பார்த்துக்குங்க. இது வந்து ஒரு 200 பேஜஸ் உள்ள ஒரு சின்ன புக்கு தான். அடுத்து நம்ம என்ன புக்கு பார்க்க போகிறோன்னா ஜலதீபம் புக்கு. இதுவும் சாண்டில்யன் சாரோட தான். 3 புக்கு, இது 3 பாகங்கள் உரிய புக்கு. இதோட ஒரிஜினல் ரேட் வந்து இப்போ 770யோ 720யோ போட்டிருக்காங்க. ஆனால் அமேசானில் அப்போ ஒரு ஆஃபரில் 560க்கே கொடுத்தாங்க. அதனால் நான் இது வந்து வாங்கிட்டேன். சரி நம்ம வாங்கணும்னு இது இந்த மந்த் வாங்கின புக்கு தான். இந்த ரெண்டு புக்குமே வந்து வானதி பதிப்பகம் தான். இப்போ சாண்டில்யன் புக்ஸ் எல்லாமே வந்து உங்களுக்கு ஓரளவுக்கு வானதி பதிப்பகத்துலாம் வரும். லெட்டர்ஸ் பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. லெட்டர்ஸ் எல்லாமே இவங்களோட ஃபாண்ட்டே இந்த மாதிரி தான் இருக்கும். இது 3 புக்குமே நல்ல பவுண்டட் அட்டையில் 550னா உண்மையிலே வேர்த்துன்னு தான் சொல்லணும். இவ்வளோ பவுண்டட் அட்டையில் 3 புக்குமே சேர்த்து 560ன்னு ஓகேன்னு தான். நம்ம கண்டிப்பாக அதை மிஸ் பண்ணிடக்கூடாது. அடுத்து நம்ம வந்து கல்கி சாரோட புக்ஸ் பார்க்கலாம். இது வந்து எங்கே வாங்கினேன்னா வேலூரில் வந்து புக் ஃபேர் நடந்தப்போ நான் அதை வாங்கினது. வேலூர் புக் ஃபேரில் வந்து LKM publications இருக்காங்க. அவங்கக்கிட்ட வந்து உங்களுக்கு கல்கி புக்ஸ் எல்லாமே ரேட்டு கம்மியாக தான் இருக்கும். ஆனால் வந்து இவங்ககிட்ட எந்த பிக்சருமே இருக்காது. விகடன் பதிப்பகத்தில் நம்ம பார்த்த மாதிரி பிக்சர்ஸ் இருக்காது. ஆனால் வந்து இது வந்து என் பொண்ணு எனக்காக வரைஞ்சி கொடுத்த ஒரு புக் மார்க் இது. நான் புக் மார்க் வெளியே வாங்கினதில்லை. அவள் தான் இந்த மாதிரி எனக்கு ஏதாவது மேக் பண்ணி கொடுப்பா. அது எனக்கு ரொம்ப யூஸாக இருக்கும். அடுத்து வந்து மோகினி தீவு புக்கும் அங்கே தான் வாங்கினோம் பாருங்கள். ஆனால் வந்து இதில் பிக்சர்ஸ் இருக்காது, பட் எழுத்து ஃபாண்ட்டெல்லாம் நல்லாவே இருக்குது. கேப் நல்லா விட்ருக்காங்க. ஸோ நம்ம படிக்கிறதுக்கு நமக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்கும். இந்த 3 புக்ஸ் தான் கல்கியோட புக்ஸ்லாம் நான் மிஸ் பண்ணியிருந்தது. ஸோ இது மூணையுமே வந்து வேலூர் புக் ஃபேர்லாம் நம்ம மிஸ் பண்ணாமல் வாங்கணும்னு சொல்லிட்டு நான் வாங்கிட்டேன். பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. அடுத்து நம்ம பார்க்க போகிறது புக் என்னென்னா, நம்ம சீர்வாசக வட்டத்தோடது வந்து அவங்களும் அப்படி தான். நம்ம வந்து ஏற்கனவே சீர்வாசக வட்டத்தோடது நம்ம புதுமை பித்தன் கதைகள் 100 ரூபாய்க்கு கொடுத்தாங்க. இவங்களாட்ட அதிரடி ஆஃபர் கொடுக்குறவங்க யாருமே இல்லை. அடுத்து இவங்க கந்தர்வன் கதைகள்னு சொல்லிட்டு இதில் நான் எப்போயுமே புக்ஸ் எழுதுனா என் பேர், அந்த வாங்கின டேட் எழுதுவேன். ஸோ நம்ம ரொம்ப நாள் கழித்து பார்க்குறப்ப நமக்கு ஒரு ஐடியா கிடைக்கும், ஓ இந்த புக்கு இந்த டேட்டில் வாங்கினோமா அப்படிங்கிற மாதிரி அதுக்காக எழுதுவேன். இது வந்து பார்த்திங்கன்னா 200 ரூபாய்க்கு இவ்வளோ பவுண்டட் அட்டையில் இப்படி ஒரு புக்ஸ் கொடுக்கவே முடியாது. எழுத்தெல்லாம் பாருங்களேன், அவ்வளோ நல்லா கேப் விட்டு நல்லா இருக்குது. இதில் வந்து அவரோட கதைகள், குட்டி குட்டி கதைகள் 62 ஏதோ இருக்குதுன்னு நினைக்கிறேன். பாருங்கள், அதில் வந்து அவ்வளோ தூரம் இவ்வளோ பவுண்டடான புக்ஸு வெறும் 200 ரூபான்னா உண்மையிலே நம்ப முடியல. சீர்வாச வட்டத்தில் இந்த ஆஃபர் போட்டிருந்தாங்க. ஸோ நான் வாங்கிட்டேன். இதுவும் தாய் புக்கும் நான் வாங்கினேன். தாய் புக்கும் சீர்வாச வட்டம் தான். இவங்களோட தாய் புக் வந்து இவங்ககிட்ட வந்து 250 ரேட்டு. ஸோ உங்களுக்கு வந்து வேறு எங்கேயுமே இந்த அளவுக்கு கம்மியாக இல்லைன்னு நான் நினைக்கிறேன் பவுண்டட் அட்டையில். ஸோ இதுவுமே நீங்கள் மிஸ் பண்ணாமல் வாங்க வேண்டியதான். இவங்களோட லெட்டர்ஸ் எல்லாமே ஃபாண்ட் சைஸ் நமக்கு படிக்கிறது கன்வீனியண்ட்டாக இருக்கும். ஒவ்வொருத்தவங்க கம்மியான ரேட்டுன்னு சொல்லிட்டு ரொம்ப அப்படியே சுருக்கி கொடுத்துருவாங்க, நம்ம படிக்கிறதுக்கே கஷ்டமாக இருக்கும். ஆனால் இவங்களோட ஃபாண்ட் எப்பயுமே நல்லா இருக்குங்க. நான் புதுமை பித்தன் கதைகளையும் உங்கள்கிட்ட வாங்கியிருக்கேன். அடுத்து அதே மாதிரி இந்த புக்கும் நான் வாங்கணும்னு சொல்லிட்டு வாங்கினேன். இதெல்லாம் பார்த்திங்கன்னா பேஜஸுமே அதிகம். எப்படி 250 ரூபாய்க்கு இவ்வளோ பவுண்டட் அட்டை உங்களால் கொடுக்க முடிஞ்சுச்சுன்னு 572 பேஜெல்லாம் வச்சுட்டு இவங்க கொடுக்குறாங்கன்னா உண்மையிலே இவங்க கிரேட்டுன்னு தான் சொல்லணும். இவங்க மலிவு விலை பதிப்பகத்தில் வந்து நிறையா புக்ஸ் கொடுக்குறாங்க. கண்டிப்பாக இதை யூஸ் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங் this video friends.